இனிய காலை வணக்கம். உங்கள் visagam sathi YouTuber we Sathyamoorthy பேசுகிறேன். தமிழகத்தில் கொலை, கொள்ளை, பாலியல் பலாத்காரம் நடந்து கொண்டிருக்கிறது. இதை கண்டிக்கக்கூடிய நிலையில் அந்த தவறுகளை தண்டிக்கக்கூடிய அதிகாரத்தை தமிழகம் பெற்றிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இதற்கும் தேவையில்லாமல் ஒன்றிய அரசை இழுத்து பேசுகிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கட்டில் அமர்ந்ததிலிருந்து கொலையும் கொள்ளையும் பாலியல் பலாத்காரமும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இதனை நாம் செய்தியிலும் பார்த்து கொண்டு வருகிறோம். அது தினசரி நாளிதழ்களாக இருந்தாலும் சரி, தொலைக்காட்சிகளாக இருந்தாலும் சரி, நாம் பார்த்து வருகிறோம். அதில் வராத செய்திகள் சமூக வலைதளங்களிலும் வந்து கொண்டிருக்கின்றன. இப்படியுமாக இந்த ஆட்சி தொடர்ந்திலிருந்து மக்களுக்கு விரோதமான, மக்கள் அமைதியை குலைக்கக்கூடிய நிகழ்வுகளை தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அந்த சமூக விரோத சம்பவங்களை நடத்தக்கூடியவர்களை தண்டிக்கும் அதிகாரம் இருந்தும் அதனை காலதாமதப்படுத்துகிறார்கள். நெருக்கடி அதிகரித்த பொழுது அதனை செயல்படுத்துகிறார்கள். சமீபத்தில் பள்ளி குழந்தைகள், 8 வயது குழந்தைகள், அந்த பள்ளி மாணவர், அந்த மாணவிகள் அதன் ஆசிரியர்களிடமே அந்த ஆசிரியர்களால் பாலியல் பலாத்காரத்துக்கு உட்படுகிறார்கள். காவலாக இருக்கக்கூடிய ஆசிரியர்களை இந்த நிலையை செய்கிறார்கள். ட்ரெயினிலும் ஒரு கர்ப்பிணி பெண் அந்த அந்த பாலியல் பலாத்காரத்துக்கு உட்பட்டு அந்த ட்ரெயினிலிருந்து தள்ளிவிடப்பட்டு அந்த அவல நிலை, சோக நிலை நடந்தேறியது. கல்லூரி மாணவிக்கு மிகப்பெரிய சோகம் நடந்தது. மேலும் கொலை எங்கு பாதுகாப்பான இடமாக கருதக்கூடிய அந்த கோர்ட் வளாகத்திலையும் நடந்தே இருக்கிறது. குடியிருப்புகளில் இருக்கும்போதும் குடிகாரர்களால் அந்த குடும்பங்களுக்கு அச்சுறுத்தல், ஆபத்து ஏற்படுகிறது. இது போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கின்றன. இதனை தண்டிக்கிறதுக்கு தமிழகம் அதிகாரம் பெற்றிருக்கிறது. இதை தண்டிக்கிறதுக்கு துப்பில்லாமல் இதற்கும் ஒன்றிய அரசை இழுத்து பேசுகின்றனர். யூடியூப் போன்ற சமூக வலைதளங்களால் இது போன்ற சம்பவங்கள் அதிகரிக்கிறது என்று ஒருத்தர் கூறுகிறார், விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர்.
அவர் கூட்டணியில் இருக்கிறார். கூட்டணியை குறித்து பேசினால் தவறாகிவிடும், நாளை நம்மளை தூக்கி எறிந்து விடுவார்கள், நம்மளுடைய நிலைமை பரிதாப நிலைக்கு தள்ளப்படும் என்று அந்த கூட்டணி கட்சியை குறித்து பேச மாட்டேங்கிறார். அர்த்தமே இல்லாமல் தேவையில்லாமல் மத்திய அரசையே குறை கூறுகிறார். இது எந்த விதத்தில் நியாயம்? யார் இதை ஏற்பார்கள் என்று தெரியவில்லை. சமூக நீதி ஜனநாயகம் குறித்து பேசும் திராவிட முன்னேற்ற கழகம் அதன் கூட்டணி கட்சியினர் இங்கே தமிழகத்தில் சமூக நீதி நடந்திருந்தால், ஜனநாயகம் ஒன்று நடந்திருந்தால் ஈரோடு இடைத்தேர்தலில் முக்கிய கட்சிகள் போட்டியிட்டிருக்கும். ஆண்ட கட்சிகளே அஞ்சும் அளவிற்கு இவர்களுடைய ஜனநாயகமும் சமூக நீதியும் இருக்கிறது. இதில் எங்கே அவர்கள் போட்டியிடுவார்கள்? ஆண்ட கட்சிகளே போட்டியிட தயங்கும் பொழுது சிறிய கட்சிகள் எங்கே போட்டியிட முற்படுவார்கள்? இவர்கள் சமூக நீதிக்கு எதிராகவும் ஜனநாயகத்துக்கு எதிராகவும் செயல்பட்டு கொண்டு நாங்கள் சமூக நீதி ஆட்சி ஆளுகிறோம், ஜனநாயக ஆட்சி ஆளுகிறோம் என்று கூறுகிறார்கள். பேசத்தான் செய்கிறார்கள் தவிர செயலில் இல்லை. இவர்கள் பேசும் அளவிற்கு எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் செயலிழந்து உருக்குலைந்து நிற்கிறது. அது அதனுடைய கட்சியை காப்பாற்றவே போராடி கொண்டிருக்கிறது. அவர்களை நம்பி வாக்களித்த மக்களை குறித்து எல்லளவும் நினைக்கவில்லை. அவ்வப்பொழுது அவர்கள் கட்சிக்காரர்கள் இருக்கிறாள் என்று நினைவுபடுத்துவதற்காக அவ்வப்பொழுது கூட்டத்தை கூட்டுகிறார்கள். வேறு அவர்கள் மக்களுக்காக போராடவில்லை, எதிர்கட்சியாக செயல்படவில்லை, வாக்களித்த மக்களுக்கு எதிர்கட்சியாக செயல்படுகிறார்கள். இவ்வாறு அவர்களுடைய நிலை இருக்கிறது. எதிர்கட்சி வலுவில்லாமல் இருப்பதால் தான் திராவிட முன்னேற்ற கழகம் கண்முன் தெரியாமல் அரக்கத்தனத்தின் உச்சியில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது, ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. குற்றவாளியை உடனடியே பிடிப்பதற்கு தயங்குகின்றனர். காரணம், அவர்கள் கட்சியை சார்ந்தவர்கள், அவர்கள் ஆதரவாளர்களாக இருப்பதால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க தயங்குகின்றனர். பல்வேறு முனைகளிலும் போராட்டங்களும் நெருக்கடிகளும் வந்த பின்பே அவர்கள் அது போன்ற நடவடிக்கை எடுக்கிறார்கள். முக்கியமாக வலைதளங்களில் அந்த செய்தி வந்தவுடன் அதை சமாளிக்க முடியாமலே நடவடிக்கை பேரளவில் எடுக்கிறார்கள். இந்த சமூக வலைதளங்கள் இல்லை என்று சொன்னால் இவருடைய அதிகார துஷ்பிரயோகம் அதிகரித்து கொண்டே இருக்கும். ஏனென்று சொன்னால் தொலைக்காட்சியோ தினசரி நாளிதழ்களோ அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அவர்கள் இவர்களுக்கு எதிராக செய்தி வெளியிட தயங்கிக் கொண்டிருக்கிறார்கள், அஞ்சி வருகிறார்கள்.
இந்த ஒரு சர்வாதிகாரமான ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய ஆட்சிக்களம் இன்னும் ஒரு வருடம் இருக்கிறது. மக்கள் இந்த ஆட்சியின் மீது வெறுப்பின் உச்சத்தில் இருக்கின்றனர். குடியால் ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான பெண்கள் அவதிப்பட்டு கொண்டிருக்கும் இந்த வேளையிலும் அவர்களே மதுக்கடை நடத்தி வருகிறார்கள். மதுக்கடை நடத்தி வந்து கொண்டிருந்து மது குடிக்காதீர்கள், குடும்பம் கெட்டு போய்விடும் அப்படின்னு முதல்வரே விளம்பரத்தில் வருகிறார். ஒவ்வொரு தொலைக்காட்சியிலும் விளம்பரத்தில் வருகிறார். வீணா வாழ்க்கை கெடுத்துக்கிறார்கள், குடும்பம் பாழா போய்விடும் என்று விளம்பரத்தில் பேசி வருகிறார். குடியை கெடுப்பதும் அவர்கள்தான், குடியை காப்பாற்றுவோம் என்று சொல்வதும் அவர்கள்தான். எவ்வளோ பெரிய அந்த நடிகர் கூட்டத்திலிருந்து வந்ததை எவ்வளோ தெளிவாக காட்டுகிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். இந்த ஆட்சி முடிந்தாலே நம்மளுக்கு முன்னேற்றம் ஏற்படும், தமிழகத்திற்கு முன்னேற்றம் ஏற்படும், தமிழக மக்களுக்கு பாதுகாப்பு ஏற்படும், தமிழக மக்களுக்கு அமைதி ஏற்படும். நன்றி, வணக்கம். பிடிச்சிருந்தால் ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி, வணக்கம்.